ஒன்றுமே தெரியல, நாங்க பிறந்ததுல இருந்து இங்கேயே வாழ்ந்து வரோமே
ஆமா,
என்று கேட்டபோது, ஏ அம்மா, உங்க பேரு மட்டும்தான் தெரியும், உங்க அம்மா யாரு அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது.
என் பெருமான் கோபால கண்ணபிரான் உங்களை வளர்த்து வாலிமமாக்க சொன்னார்.
ஆமா,
நானும் உங்களை வளர்த்து வாலிமமாக்கி விட்டேன்.
விட்டேன்.
உங்களுக்கு அம்மா யாரு அப்பா யாரு தெரிய வேண்டுமானால் இதே வனத்துல ஆண்டவன் பகவானை எண்ணி அக்கினி யாகத்தை வளர்த்தீங்களே ஆனால் ஆண்டவன் பகவான் வருவாரு, உங்களுக்கு வேண்டிய வரத்தை எல்லாம் தருவாரு. உங்க அம்மா யாரு அப்பா யாருன்னு சொல்லுவாரு
சொல்லுவாரு.
என்று சொன்ன வேளையில அக்காதங்க எட்டு பேரும் அக்கினி யாகத்தை வளர்க்க வேண்டும் என்றோ என்ன செய்கிறாளே. ஆனா சுவாமி, ஆள நல்ல குழிய வெட்டி, ஆள நல்ல குழிய வெட்டி, அரையளவு மணல் குவித்து அக்காதங்க எட்டு பேரும் ஆழஞ்சொப்பி அரசஞ்சொப்பி பொங்கஞ்சொப்பு புளியஞ்சொப்பி நாங்கு என்ன கோங்கு என்ன நல்ல என்ன விடுவானா குடங்குடமானைய கொட்டி குடங்குடமாய் கொடியா கோவளத்து வர இவர்கள் வளர்த்து வரும் யாகமாது யாக
வெட்டே புளிய வெட்டே அதே யாரோ அப்பே அப்பே என்ன யாரோ அதே செய்ய ஓட்டே வளர்த்துவாரா. யாகமாதே
வளர்த்து வரும் யாகமாது அந்த ஆதிவெள்ளி கைலாசத்தில் அந்த ஆண்டவன் தான் பகவானுக்கு அந்த முப்போடாதி வளர்க்கும் யாகம்
யாகமாதே கைலாசத்தே பகவானுக்கு வளர்த்து யாகம் ஒரு கலையே
முருகனுக்கு பொருட்களைய காளியவ வளர்க்கும் யாகம் இந்த கடவுளுக்கு பொருட்களைய அங்க என்று சொல்லி வேலையே அங்க அக்காதங்க எட்டு பேர் அப்படி யாகம் அது வளர்க்கும் போ அந்த கைலாச பர்வத
வளர்க்கும் யாகம் ஒரு கலையே யாரோ ஆதே என்ன
அங்க ஆண்டவன் தான் பகவான்
ஆனே
ஆளாட்டம் பட்டுவார். அங்கே இதை கண்ட பார்வதி, ஏ ஆண்டவனே பகவான், நீங்க அஞ்சாதீங்கோ மலையாதி, நான் இப்பொழுதே போறனே அக்கினி யாகத்தை நான் அனைத்து இங்கே வரனே.
ஐயா ஆனே வாங்கோ ஐயோ ஐயோ அதே
அப்படி பார்வதியும் சொன்னவோ
அதே
பார்வதியும் சொன்னவோ
அதே
பகவானோ எது சொல்
சொல்வாய்
ஆண்டவனே பகவானே, அஞ்சாதீங்கோ, மலையாதீங்கோ, அருங்கவலைப்படாதீங்கோ, நான் இப்பொழுதே போறேன் சந்தனமங்காவுக்கு.
ஆமோ.
அக்கா தங்க எட்டு பேரும் அதாவது யாகத்தை வளர்த்து வருகிறார். அந்த யாகத்தை நான் அணைத்து வருகிறேன் என்று சொல்லி அக்கா தங்கை எட்டு பேரும் வளர்க்கக்கூடிய யாகத்தை அணைக்க வேண்டும் என்றோ ஆதி சக்தியான பார்வதி என்ன செய்கிறார்? சந்தனமாங்காவுக்கே வருகிறார். சந்தனமாங்காவு பக்கம் வந்து என்ன செய்கிறார்? அதாவது அக்காதங்க எட்டு பேரும் வளர்த்து வராலே யாகம், இதனால பகவானுக்கு கைலாசத்துல இருக்க முடியல.
ஆமா, முடியல முடியல.
உடனே அக்கா தங்கை எட்டு பேர் இடத்திலே வந்து ஆதி சக்தியான பார்வதியால் கேட்டா, ஏ தங்கை மாறே, நீங்க வளர்க்கக்கூடிய யாகத்தை அணைக்க முடியுமா முடியாதா?
என்ன என்ன? ஏ தங்கை மாறு, முடியாதா?
ஏ அக்கா, பகவான் கஷ்டப்படுதாருன்னு நீ சொல்லுறிய, எங்க கஷ்டத்தை பாத்தியா?
ஆ ஆமா,
பிறந்ததுல இருந்தே அம்மா அப்பா யாருன்னு தெரியாம வளர்ந்து வருகிறோமே, எங்க கஷ்டத்தை பாத்தியா என்று சொன்ன வேளையில நீங்க வளர்க்கக்கூடிய யாகத்தை அணைக்க முடியுமா முடியாதா?
வருகிறோம். ஆமா,
ஏ அக்கா, எங்களால ஒருபோதும் அணைக்க முடியாது.
முடியாது.
அம்மா யாரு அப்பா யாருன்னு தெரிஞ்சாதான் அணைப்போம் என்று சொல்ல, அப்பனா அப்படி அணைக்கணும், ஆண்டவன் பகவானை காப்பாற்ற வேண்டுமானா நீனே போய் இறங்கி அக்கினி யாகத்தை அணை என்று சொல்ல, அப்பொழுது ஆதி சக்தியான பார்வதியால் எண்ணுகிறாள். அதாவது ஆண்டவன் பகவான் யாருக்கனவே என்ன சொல்லியிருக்காரு? நீ போய் திரும்பி அவமானப்பட்டுத்தான் வருவ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை அணைக்காம போனா நமக்கு தானே அவமானம் என்று சொல்லி அக்கினி யாகத்தை அணைக்க வேண்டும் என்று ஆதி பராசக்தியானவள் என்ன செய்கிறாளே? ஆனா அங்கே முக்காலும் ஐயா சுத்தி வந்து
என்ன என்ன சுத்தி வந்து
முக்கணனை ஐயா மனதில் எண்ணி
மனதில் எண்ணி
நான்கு தரம் அங்கே சுத்தி வந்து
சுத்தி வந்து
நாதனை தான் மனதில் எண்ணி
மனதில் எண்ணி
பத்து தரம் அங்கே சுத்தி வந்து
சுத்தி வந்து
சுத்தி வந்து
சுத்தி வந்து
யாகத்தில வந்து இறங்குவார்.
வளர்த்து வாழா சுத்தி வந்து ஏ
இப்படியாக ஆதி சக்தியான பார்வதி அக்கினி யாகத்திலே இறங்கின போது ஓ
ஆமோ ஆமம்மா.
அக்கா தங்க எட்டு பேரும் பாக்கா விளையாட்டுக்கு ஒரு வார்த்தை சொன்னோமே, இப்படி இப்போ சிக்குன்னு போய் இறங்கிட்டால என்று சொல்லி இனிமேலும் நம்ம அம்மா யாரு அப்பா யாருன்னு கேட்டா அத்தான் பகவான் சொல்லுவாரா?
என்ன சொன்னம்ம ஆ இறங்கிட்டாள. ஆமா, எங்க சொல்லுவாரு?
சொல்ல மாட்டார் என்று சொல்லி அக்காவுக்கு உயிர் கொடுக்க வருவாரு எப்படியும் பகவான், அதனால அக்காவுக்கு பின்னால நாமளும் இறங்கணும் என்று சொல்லி அக்கா தங்க எட்டு பேரும் ஒருத்தருக்கு பின்னாலே ஒருத்தராக இறங்க வேண்டும் என்றோ இப்படி இறங்குகிறாளே.
ஆமா,
ஆனா அங்கே முப்பூடாதிக்கு பின்னாலே முப்புடாதி பின்னாலே ஆதிசக்தி இறங்குவாள்.
அலே அலே
ஆதிசக்தி பின்னாலே காளி அவ இறங்குவாள்.
அலே
காளி அவ பின்னாலே மாரியம்மா இறங்குவாள்.
அலே
மாரியம்மா பின்னால் யாரெல்லாம் இறங்குதானா துர்க்கை வந்து இறங்குவாளாம்.
அலே அலே
இறங்கின வேளையில அக்கினி யாகம் அது யாகம் அது அணைந்திடுமா? யாகம் அது அணைந்திடுமா? யாகம் அது அணையும் போது கைலாச பர்வதத்தில் ஆண்டவன் தான் பகவானுக்கு காந்தல் அது தீர்ந்ததையா? காந்தல் அது கடவுளான பகவானுக்கு அப்படியே காந்தல் அது தீர்ந்த போது ஆண்டவன் தான் பகவானும் மனசுல எண்ணுதாரு. ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தியான பார்வதி அக்கினி யாகத்தை அணைக்க போனால போனவளை இதுவரைக்கும் காணலைய என்று ஆண்டவனாகிய பகவான் ஞானத்தால் அறிந்து பார்த்தார்.
ஐயா ஆமா ஆமா, காணல காணலையே. ஆமோ
ஞானத்தால் அறிந்து பார்த்தபோது அக்காதங்க எட்டு பேரோட ஒன்பதாவதா கரி உருகி இருக்கிறாள் பார்வதியாள்.
என்ன என்ன? ஆமா,
நாமளுக்காக உயிரை விட்டாளே பார்வதி, அவளுக்கு மறு உயிர் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனாகி சிவபெருமா தீர்த்தமும் திருபிரம்பும் தீர்த்தமும் திருபிரம்பும் பகவான் அவர் கையில் எடுத்து சந்தனமங்காவுக்குத்தான் சங்கரனு வராரு.
ஆ ஓ திருபரம்போ அதே உள்ள அதே
அப்படியே வரபோது ஆண்டவன் தான் பகவான் அக்கினி யாகத்தில என்னவது செய்வாராம்?
அதே அரோ அரே அரோ
தீர்த்தம் அது தெளிப்பாராம்.
அம்மா அம்மா அம்மம்மா அரோ
திருபிரம்பால் தட்டுவாராம். திருபிரம்பால் தட்டும் போது அக்காதங்க எட்டு பேரும் ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தராக வராளே.
அதே அரே
ஆண்டவன் தான் பகவானும் தீர்த்தம் அது தெளிக்கும் போது திருபிரம்பால் தட்டும் போது ஆதி வெள்ளி கைலாசத்தில் ஆண்டவன் தான் பகவானும் ஆதிசக்தி பார்வதியை தீர்த்தம் கொண்டு தெளித்தல்லவோ தீர்த்தம் கொண்டு திருபிரம்பால் தட்டுவார்.
அனோ அதே அதே அது அது ஐயா அதே தட்டலவோ தட்டுறாரே.
இப்படியாக ஆண்டவனாகிய சிவபெருமான் சந்தனமாங்காவுக்குள்ளே என்ன செய்கிறார்? ஆதி சக்தியான பார்வதிக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று தீர்த்தமும் திருவிரமும் எடுத்துக்கொண்டு சந்தனமாங்காவுக்குள்ளே வந்து ஆதி சக்தியை முதலில் பிறவி செய்து பக்கத்தில் வைத்தார். ஆதி சக்தியான பார்வதியால் சொல்லுகிறார், எனக்காக உயிரை விட்டாலே என் தங்கை மாற எட்டு பேரும் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் மறுசருவம் உயிரை கொடுக்க வேண்டும் என்று சொல்ல ஆட்டும் என்று சம்மதித்து ஆண்டவனாகிய சிவபெருமான் என்ன செய்கிறாரே ஆனா தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா,
ஆரோ
தீர்த்தம் கொண்டு தெளிப்பார்.
ஆரோ
அங்க திருபிராம்பால் தட்டுவார்.
ஆரோ
அவளை திருபிராம்பால் தட்டும் போர் அந்த அக்கினியாகத்தில் ஏ கரியுருகி எழுந்துவார்.
போதே ஆரா
அந்த அக்காதங்க எட்டு பேர் தாய முதலாவது எழுந்தவர் ஏ அம்பிகையும் முப்போடா.
யாரோ ஆதே
இரண்டாவது எழுந்தவர் ஏ தாயான ஈஸ்வரே. அம்மா மூன்றாவது எழுந்தவர் ஏ தாயான முத்தாரா. அங்க நாலாவது எழுந்தவர் ஏ அம்பிகையனாக ஏ ஐந்தாவது எழுந்தவர் அந்த அழகு நாச்சி அம்பிகை.
அம்பிகையே
அங்க ஆறாவது எழுந்தவர் ஏ அம்பிகைய துர்க்கையா.
ஆமோ துர்க்கை அம்மா
ஏ ஏழாவது எழுந்தவர் ஏ தாயான வடகோத்தி.
இருந்தவளே குத்தியா
அங்க எட்டாவது எழுந்தவர் ஏ அட்டகாளி எட்டு பேர் அங்க கலியுருகி பிறந்துவார்.
இருந்தவளா எட்டு பேரு ஆமோ
ஏ மாறி மாறி பிறந்ததா உனக்கு மாறி அம்மா ஒருவைய நீ கலியுருகி பிறந்ததா கருமாரி உந்தன் பேர்.
ஒரு பேரு ஆமோ
எப்படி ஆண்டவன் தான் பகவானும் அப்படியே பெயர் நாமம் கொடுப்பாரா?
பகவானோ கொடுப்பாரா.
ஏ அக்கினியில் பிறந்ததால ஏ அக்கினி காளி என்று அப்படி பெருநாமம் கொடுப்பாரா?
பிறந்ததாலே காளி என்று கொடுப்பாரு.
அப்படி பெருநாமம் கொடுத்தல்லவோ ஏ ஆதிசக்தி பார்வதிய ஏ அக்கா தங்க எட்டு பேரும் ஏ இன்றைய தினமதியில ஏ உங்களோட இடமதியில ஏ வேண்டிய வரங்கள் எல்லாம் ஏ என்னிடத்தில் கேளுதாரே.
கொடுத்தல்லவோ பார்வதியா எட்டு பேரும் தினமதிலே ஆமோ வரங்களெல்லாம் ஏழுதாரே
பகவானோ சொன்ன போது சொன்ன போது ஏது சொல்வார் காளியர்கள்?
சொன்ன போது ஆமோ சொன்ன போது சொன்ன போது ஏ
இப்படியாக அக்காதங்க எட்டு பேரும்
ஆமோ
அக்கினி யாகத்திலே இறங்கின போது ஆண்டவன் பகவான் தீர்த்தம் கொண்டு தெளித்து திருப்பிரம்பால் தட்டி மறு உயிர் கொடுத்தார்.
ஆமா
அப்படி மறு உயிர் கொடுத்த போது என்ன செய்கிறார்? ஆண்டவன் இடமதிலே வந்து, ஆண்டவா பகவானே, எங்களுக்கு உங்கள் இடத்தில் எங்களுக்கு வரம் வேண்டும். ஐயா உரம் இல்ல, வரம் தான் வேணும் உங்களுக்கு
பூரா காலையில வயக்காட்டுல போடக்கூடிய உரத்தெல்லாம் இங்க வந்து பேசிட்டு இருக்கியா?
என்று சொல்ல ஆட்டும் என்று சம்மதித்தார். என்ன வர வேண்டும் என்று கேட்க அப்பொழுது அக்கா தங்க எட்டு பேரும் கேட்கிறாள். என்ன கேட்கிறாள்? ஆண்டவனே பகவானே,
ஆமோ ஆமோ
எங்களோட வார்த்தைகளும் உங்களோட இடமதில ஆக்க வரும் அழிக்க வரும் காளியர்கள் எட்டு பேருக்கு உங்களோட இடமதில ஆடி வர ஆல மரம் வீச்சிருக்க வேப்ப மரம் கும்பிடவோ லிங்கம் வேண்டும் லிங்கம் வேண்டும்.
ஆமோ ஆமோ இடமாதிலே ஆமோ ஆமோ ஓவேற்கு இடமாதிலே ஆற மாறோ எப்ப மாறோ விழாவே லிங்க வேண்டே. ஏ
அங்கே கண்ணன் தங்கே கேப்பாளாம் கேப்பா.
கும்பிடாவோ லிங்க வேண்டும்.
இப்படியாக ஆண்டவன் பகவானோட இடமதியில உங்களோட இடமதியில எங்களுக்கு வீச்சிருக்க வேப்ப மரம், ஆடு பெருக்க ஆலமரம், அதனோடு நூத்தி மூன்று லிங்கமும் வேணும்.
ஆமா ஆ ஏ ஆலமரம், சரி, ஆ லிங்கம் வேணும்,
அந்த லிங்கத்திற்கெல்லாம் பூஜை செய்ய நந்தவன தோட்டம் வேண்டும்.
தோட்டம் வேண்டும்.
அதனோடு ஐம்பத்தாறு தலைமுறைக்கும் அழியாத வரம் வேண்டும் என்று கேட்டபோது என்ன செய்கிறார்?
ஆமா, அழியாத வர வேண்டும் ஆமா, என்ன என்ன?
அதாவது நீ கேக்குற மாதிரி வரத்தை எல்லாம் உனக்கு தாரேன், ஆனா ஐம்பத்தோராவது வருடத்தில ஆணவத்தோடு ஆண்டீர்களானா அழிந்து விடும் உங்கள் கோட்டை, மகிமையோடு ஆண்டீர்களானா மங்காது உங்கள் கோட்டை என்று ஆண்டவன் பகவான் அவர்களுக்கு கோட்டை போடுவதற்கு இடமும் கொடுத்து வரத்தையும் கொடுத்தார்.
ஆ ஆமா, ஆமா கொடுத்தார்.
வரத்தை கொடுத்த போது அக்கா தங்கை எட்டு பேரும் கோட்டை போட்டு எப்படி ஆண்டு வருகிறாளே.
சரி,
ஆனால் கைலாச பர்வதத்தில் வடக்கு கோட்டை வாசலில
எப்படி எப்படி அம்மா? வாசலிலே,
முப்பூரம் நன்னதியில கோட்டை போட்டு ஆள வேண்டும் என்று எப்படி கோட்டை போடுகிறாளே.
ஆமா, என்று
ஆனா ஐயா தங்கத்தாலே கோட்டை போட்டால் தான் உருகி போகும் என்று,
எப்படி எப்படி அம்மா? தங்கத்தால கோட்டை போட்ட தானுருகி போகும் என்று,
அங்கே ஈயத்தாலே கோட்டை போட்டால் இலகி விடும் என்று சொல்லி,
ஈயத்தால கோட்டை போட்ட உருகும் என்று,
அங்கே இரும்பினாலே கோட்டை போட்டால் இலகி விடும் என்று சொல்லி,
இரும்பினால கோட்டை போட்ட இருக விட என்று சொல்லி,
அவ காஞ்சூரம் செங்கல் வாங்கி, அவ காஞ்சிபுரம் செங்கல் வாங்கி, அவ கட்டுடனே கோட்டை போ அப்படியே காளியர்கள் எட்டுவர். அங்க காஞ்சிபுரம் செங்கல் வாங்கி அவ கோட்டை போட்டு ஆண்டுவார், அங்கே கோட்டை போட்டு ஆண்டுவார். அப்படியே ஆண்டு வரும் நாளையே கொடியும் அதுவும் தானுங்க. ஏ தாயான முப்புடார் அவ முப்புறத்தில் கோட்டை போட், அங்கே திரிபுரத்தில் கோட்டை போட், அவ சீரோடும் சிறப்போ ஆண்டு வரும் நாளையே. அங்க ஈய கோட்டை இதரக்கோட் அப்படியே ஏழு சுத்து கோட்டை போட், அப்படி காளியர்கள் ஆண்டுவார், காளியர்கள் ஆண்டுவார்.
கோட்டை ஓட்டு ஆரா ஆரா
அந்த முப்பூரம் கோட்டையே
இல
இப்படியாக காளியர்கள் எட்டு பேரும் முப்புறம் தனதியிலே கோட்டை போட்டு ஆண்டு வருகிறார்.
ஆமா ஆமா
அது எப்படி போட்டு ஆண்டு வருகிறார்? தங்க செப்பு பட்டயத்திலே என்ன எழுதியிருக்கா? அதாவது ஆண்களே வரக்கூடாது, ஆண்பாடையே அடிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது. செப்பு பட்டயத்திலே எழுதி அதையும் மீறி இங்கு வருபவர்களே ஆனால் அவர்கள் தலையை அறுத்து காளி கோட்டைக்கு முன்னால தொங்க விடப்படும் என்று எழுதி போட்டார்.
ஆமா.
அப்படியே கோட்டை போட்டு ஆண்டு வரக்கூடிய நாளையில அவர்கள் இன்னும் எப்படி எப்படி கோட்டை போட்டு ஆண்டு வருகிறாரே ஆனா ஒன்றா நல்ல பாடித்தலமா
படித்தளமோ
வாழை பூஜாவடியா,
சாவடியா
இரண்டா நல்ல படித்தலமா
ஓ படித்தளமோ
ரத்தினத்தால் மேடைகளா,
மேடைகளா
மூன்றா நல்ல படித்தலமா
ஓ படியளமோ
ஐயா படித்தலமா முத்து காட்டும் ஜாவடியா.
மோ சாவடியா யா சாவடியா
ஐயா நாளா நல்ல படித்தலாம் நடந்தாடும் மேலைகள் அங்க ஐந்தா நல்ல படித்தலாம் அவருக்கு ஆணை கட்டும் ஜாவடி ஐயா ஆறா நல்ல படித்தலாம்.
நமோ ஐயா தளமோ ஐயா தளமோ
இந்த காளியர்கள் எட்டு பேர் அவருக்கு யாக பூசாலைகள் அவருக்கு ஏழா நல்ல படித்தலாம்.
வேறோ ஐயா ஐயா தளமோ
ஐயா என்ன பூசாவடி அவருக்கு எட்டா நல்ல படித்தலாம்.
ஐயா தளமோ
இந்த காளியர்கள் எட்டு பேர் அவளுக்கு ரத்தினத்தால் மேடைகள் அவளுக்கு ஒன்பதாம் நல்ல படித்தலாம்.
வேர்கோ ஏழா தளமோ
ஏன் தாயான முப்புடா அவளுக்கு முத்து கட்டும் ஜாவடி அவளுக்கு பத்தா நல்ல படித்தலாம் படித்தளமா ஐயா பந்தடிக்கும் மேடைகள் மேடைகளா ஐயா.
ஆதே ஐயா படித்தளமோ படித்தளமோ மேடைகளா ஐயா மேடைகளா பளிங்கு வண்ண மேடைகளா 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 ஏ ஐயா
காளியர்கள் எட்டு பேர் அவ கோட்டை போட்டு ஆண்டுவார்.
யாரோ ஆரா
ஆண்டு வரும் நாளையே அந்த கைலாச பர்வத.
தத்தே.